பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் ஜோதிடம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அஸ்ட்ரோ டி எஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த மாதத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். எப்பவும் போல தான், வழக்கம் போல் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ வரும். அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். ரிஷப வீட்டில் குரு பகவான் தன்னுடைய பயணத்தை நடத்திட்டு இருக்காரு. கடக வீட்டில் செவ்வாய் பகவான் தன்னுடைய பயணத்தை நடத்திட்டு இருக்காரு. கேது பகவான் கன்னி வீட்டில் தான் இருக்காரு. சூரியனும் புதனும் இங்கே வந்துடுவாங்க, இங்கே வந்து தனுசு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதே மாதிரி கும்ப வீட்டில் சனி பகவானும் சுக்கிரனும் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. மீன மீன வீட்டில் ராகு பகவான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. ஆல்ரெடி இந்த மாதம் முழுவதுமே சிறப்புகள் நிறையா இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, முதல்ல ஆங்கில புத்தாண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி. உங்கள் எல்லாருக்கும் மீண்டும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி தை பொங்கல், உங்களுக்கெல்லாம் தெரியும், தமிழர் திருநாள் சொல்கிறது. அந்த சூரியனுக்கு நாம் விழா எடுக்கிறது. மறுநாள் மாட்டுப் பொங்கல், நமக்காக உழைக்கக்கூடிய அந்த மாடுகளுக்கு ஆடுகளுக்கு திருவிழா. இப்படி கிராம பகுதிகளில் வெகு விசேஷமாக இருக்கும். அந்த நியூ இயர் கொண்டாடக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும், தைப்பொங்கல் மாட்டுப்பொங்கல் கொண்டாடக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் நம்மளுடைய யூடியூப் சார்பாக அனைவருக்கும் அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்குவோம். அடுத்து ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினம் நாடு முழுவதும் கொண்டாடுவோம். அந்த விழாவை கொண்டாடக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்கள். பொதுவாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இது பொது பலன்தான். பன்னெண்டு ராசி தனித்தனி வீடியோ, ஒவ்வொரு ராசியிலையும் கோடிக்கணக்கான பேர் பிறந்திருப்பாங்க. எல்லாருக்கும் அக்யூரேட்டாக இருக்காது இந்த பலன், சுமார் தான். ஏன்னா உங்கள் இண்டிவிஜுவல் ஜாதகம் தான் சரியாக இருக்கும். அப்போ இதுக்கு பலன் இருக்கானா இருக்குது. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் நீங்கள் எடுத்துக்கலாம், எந்த வயசோ உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி. ஜாதகத்தில் நல்ல தசபுத்தி நடந்தால் இதில் நல்ல பலன்கள் சொன்னால் கூடுதலாக நன்மைகள் கிடைக்கும். இதில் பாதகமாக இருந்து ஜாதகத்துலேயும் சாதகமாக இல்லைன்னா மைனஸ் அதிகமாக இருக்கும். இல்லை அதில் சாதகமாக இருந்து இதில் மைனஸாக இருந்தால் எல்லாம் கலந்துருக்கும். இதுதான் இந்த பலன். நீங்கள் நேயர்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, இப்போ தான் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். இந்த சேனல் இந்த அளவுக்கு விரிவாக வந்துக்கிட்டு இருக்குன்னா நீங்கள் தான். நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை, இந்த சேனல் இல்லை. உங்களுடைய ஆதரவும் உற்சாகமும் ரொம்ப முக்கியம். கொடுக்குற ஆதரவு கொடுக்குற வாடிக்கையாளர்களுக்கு ரொம்ப நன்றி. எனக்கிட்ட யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். இப்போது நாம் பதினான்காம் தேதி இந்த வீட்டில் இருக்கிற சூரிய பகவான் மகர வீட்டுக்கு வந்துடுவார். இங்கே இருந்தால் இதுக்கு வந்து மார்கழி மாதம். இந்த சூரியன் பதினான்காம் தேதி மகர வீட்டுக்கு வந்துடுவார். மகர வீட்டுக்கு வந்தால் இதுக்கு பேர் தை மாதம் அப்படின்னு சொல்றது. மற்றபடி இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள். நான் வணங்கும் என்னுடைய தாய் தந்தையர், குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் அந்த குமரமலையான், அத்தனை பேருடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் இந்த மாத பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையணும் கேட்டுக்கிறேன். வீடியோக்குள்ளே போவோம். ஓம் நமச்சிவாய. இப்போ நாம் கடக ராசியை பார்ப்போம். கடகம் அப்படின்னா சாதிக்க பிறந்தவங்கன்னு அர்த்தம், இரக்க குணம்னு அர்த்தம். கடகம் அப்படின்னா சாதிக்க பிறந்தவங்க, இரக்க குணம் உள்ளவங்க, ஓடிக்கொண்டே இருப்பாங்க குடும்பத்துக்காக. இதுக்கு பேர் தாய் வீடுன்னு பேர், அம்மா வீடு, தாய் வீடுன்னு பேர். ஏன்னா சந்திரனுக்கு அது சொந்த வீடு. சந்திரனா தாய், சொந்த வீடு. ரைட். இந்த மாதம் துவக்கம், இந்த மாதம் எப்படி இருக்கு கடக வீட்டுக்கு அப்படின்னா, கடகம் அப்படின்னாலே அந்த வீட்டில் யாராவது ஒருத்தர் ஆசிரியர் வேலை பார்ப்பாங்க. அவங்க வீட்டில் ஒரு வேலை இல்லைன்னா கூட பக்கத்தில் ஆசிரியர் குடும்பம் இருக்கும். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் ஸ்கூல் இருக்கும். இதெல்லாம் நடக்கும். மிகப்பெரிய ஒரு அம்மன் கோவில் ஒன்று அங்கே இருக்கும். இதுதான் கடகம். அப்படி இருந்தால் தான் நீங்கள் கடக ராசி கடக லக்கணம்னு அர்த்தம். அது மட்டும் இல்லை, விபரீத ராஜ யோகம் உள்ள ராசின்னு ஒன்று இருக்கு. அது எதுன்னா கடகம்தான். பன்னெண்டு ராசியில யாருக்கும் அந்த யோகம் இல்லை. இருக்கும் மற்ற கிரகங்கள், அதாவது ஆறு எட்டு கூடையவர் ஒன்று சேர்றது, பரிவர்த்தனை அப்படியெல்லாம் இருந்தால் மற்ற ராசிக்கும் உண்டு. ஆனால் நிரந்தரமா விபரீத ராஜயோகம் யாருக்குன்னா கடகத்துக்கு உண்டு. ஆனால் சின்ன வயசுல கஷ்டப்படுவாங்க, நாற்பது வயசுக்கு தான் மேலே வருவாங்க. சரி, அது ஒரு நாளைக்கு பார்ப்போம். இந்த ஜனவரி எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, ராசியிலேயே செவ்வாய் இருக்கு, நல்லதுதான். அடுத்து சூரியன் ராசியை பார்க்குது. கிட்டத்தட்ட பௌர்ணமி யோகம் எல்லா நாளும் இருக்காது, அந்த ரெண்டரை ரெண்டே கால் நாள் ரெண்டரை நாள் இருக்கும். சரி, தை அமாவாசை முடிஞ்சு பதினஞ்சாம் நாள் பௌர்ணமி ஏறும்போது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி யோகம் வரும். அதுல அழகுன்னு சொன்னா யாரு? சந்திரனாலே அழகு. தாய்னா அழகு தானே. தாய்னா கற்பா இருந்தா கூட அழகா இருப்பாங்க. சந்திரன்னா நிலா. அப்ப நிலாவோட அழகுக்கு சந்திரனுடைய அழகுக்கு சொல்ல வேணும். பக்கத்துல யார் இருக்கா? செவ்வா. செவ்வானா யாரு? முருகன். முருகனுடைய அழகுக்கு சொல்ல வேணும். யாரு பார்க்கிறா? சூரியன் பார்க்குது. சூரியனா நெருப்பு கிரகம், அதோட வெளிச்சத்துக்கு சொல்ல வேணும். ஆக இந்த மாதம் புகழ் பெறும் மாதம். நீங்க எந்த வயசுல இருந்தாலும் சரி, கடகராசிக்காரங்க இந்த மாசம் ஒரு பெயர் உன் நல்ல பெயர் எடுப்பீங்க, ஒரு புகழ் கிடைக்கும், ஒரு உங்க வாழ்க்கையில வெளிச்சம் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். சூரியன் பார்க்கறதுனால அரசாங்கத்தினால ஏதோ ஒரு மிகப்பெரிய லாபம் உண்டு.
சூரியன் பார்க்கறதுனால, சூரியன் ஏழாம் பார்வையா பார்க்கறதுனால அப்பானால ஆதரவு உண்டு. சூரியன் ஏழாம் இடத்தை பார்க்கிற ஏழாம் பார்வையா பார்க்கறதுனால உங்களுடைய மூத்தவங்க அண்ணன், அக்கா, பெரியப்பா இந்த மாதிரி உறவுல மிகப்பெரிய யோகம் உண்டு. ஏன்னா சார் ரெண்டாம் இடம்னா சூரியன் உங்களுக்கு. அந்த சூரியன் யாரு? தனஸ்தானாதிபதி, பணம் கொடுக்கிறவரு, குடும்பத்தை அமைச்சு கொடுக்கிறவரு, எல்லாமே சூரியன் தான். அந்த சூரியன் ராசியை பார்க்கும்போது இப்ப பணம் வராம எப்ப வரும்? அரசாங்க ஆதரவு எப்ப கிடைக்காம எப்ப கிடைக்கும்? இதோட பெரிய பியூட்டி. ஐந்தாம் வீட்டுக்காரங்க செவ்வாய் ராசியிலே இருக்கு. அந்த செவ்வாய் சூரியன் பார்க்குது. அப்ப அரசாங்கத்துல இருக்கிறவங்க, அரசியல் இருக்கிறவங்க, ஆன்மீக பணியில திருப்பணியில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த தை மாசம் அடிக்கிற யோகம் மிகப்பெரிய யோகம். சார் எட்டுல சனி இருக்கே, உண்மைதான். அஷ்டம் சனி ஆகாது, உண்மைதான். ஆனா உங்களுக்கு குரு நல்ல இடத்துல இருந்து பண்ணிட்டு இருக்காரு. இந்த சனி பகவான் இன்னொரு மூணு மாசம் பொறுத்துங்க, ரெண்டு மாசம் அவர் இங்கிட்டு போயிட்டாருன்னா கடகராசிக்காரங்களை கையே பிடிக்க முடியாது. ஏன்னா நாலஞ்சு வருஷமா நீங்க என்ன பாடு பட்டுட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். வர்ற ஜாதகம் ஃபுல்லா கடகராசி தான். சரி, அது ஒரு நாள் பார்ப்போம். ஆனா இந்த மாசம் இந்த சனியை சுக்கிரன் போய் சேர்ந்து சமப்படுத்துறாரு. சுக்கிரன் யாரு உங்களுக்கு? நாலாம் வீட்டு கிரகம். அப்போ சனியும் சுக்கிரனும் ஒண்ணு சேர்ந்து எட்டாம் இடத்துல இருந்தா சனின்னா ஏழாம் வீட்டு கிரகம் உங்க மனைவி, சுக்கிரன்னா களத்திரக்காரன், ரெண்டும் ஒண்ணு சேர்ந்து தனஸ்தானத்தை ரெண்டாம் இடத்தை பார்க்குது. சூரியனும் பார்த்து, உங்க சூரியன் உங்க ராசியை பார்க்குது, சுக்கிரனும் சனியும் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாங்க. சனின்னா ஜீவனக்காரன், கவ்மக்காரன், சுக்கிரன்னா உங்க மனைவி அல்லது பொருளாதாரக்காரன். ஆல்ரெடி கோடிகளுக்கு அதிபதி குரு லாபத்தில் இருக்கார். பணம் கொட்டும், புதிய பொறுப்புகள் கிடைக்கும், மாற்று கருத்து இல்லை. ராசியிலே செவ்வாய் இருக்கு. போலீஸ் துறை, நீ தீயணைப்பு துறை, மிலிட்ரியில் இருக்கவங்களுக்கு யோகம். வெளிநாட்டில் இருந்தால் இங்கே வரலாம், இல்லை இங்கேருந்து வெளிநாடு போகலாம். செவ்வாய்னா பூர்வீக இது உயர்கல்வி, அஞ்சாம் வீட்டு கிரகம். அது உங்கள் மகனை சொல்றது, வெளிநாடு போய் படிக்கலாம், இல்லை வெளியூரில் போய் படிக்கலாம். சனி எட்டுலேருந்து ரெண்டாம் இடத்துல பார்க்கறதுனா ஒரு சிலருக்கு வெளி மாவட்டத்தில் வெளி ஊரில் போய் வருமானம் ஈட்டுறது, வெளியில போய் படிக்கிறதுக்கு நல்லது. மூணுல கேது அற்புதமான யோகம். மூணாம் இடத்த கேது என்னைக்கு இந்த கடகராசிக்கு மூணுல கேது வந்துச்சோ, தைரியம், வீரியம், கீர்த்தின்னு சொல்ற இடம், டைரக்ஷன், கம்யூனிகேஷன், கமிஷன், செல்போன் எல்லாம் மூணாம் இடம் தான். நான் பேசுற மைக்கு மூணாம் இடம். ஆக கேது இருக்கிறதுனால சனி பகவானை தவிர அத்தனை கிரகமும் நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கு. நான் சொல்ற மாதிரி உங்க ஜாதகத்துல நல்ல தசை புத்தி நடந்தா இது இன்னும் மேல நல்லா இருக்கும். இந்த ஆண்டு துவக்கம் உங்களுக்கு நல்லா இருக்கு சார், மறந்துடாதீங்க. ஏன்னா ஒன்பதுல ராகு இருக்கலாம்ல, பாக்கியஸ்தானத்துல ராகு இருக்குந்தா வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு பணம் வந்துகிட்டு இருக்கும். அல்லது ஆன்லைன்ல ஏதாவது தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க. ஒன்னே ஒண்ணு, அஷ்டம சனின்னா என்ன, வர்ற பணத்தை நிறுத்தி வைக்கணும். தேவையில்லாம யார்ட்டையும் வாக்குவாதம் பண்ணிக்க கூடாது. டூ வீலர்லயோ கார்லயோ போனா கவனமா போகணும். அது இன்னொரு ரெண்டு மூணு மாசத்துக்கு தான், அப்புறம் சனி அங்க போயிடுவார். ஆக இந்த மாசம் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் காத்திருக்கு. மூணாம் வீட்டு கிரகம் புதன் ஆறுல போய் மறையிறது நல்லது. அவர் பன்னெண்டாம் வீட்டுக்கும் அவர் தான். பன்னெண்டாம் இடத்தை சூரியனோடு சேர்ந்து பார்க்கும்போது வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு பணம், மறைமுகமாக இருக்கிற விஷயங்கள்னால லாபம். புதையல் சார், எட்டுல இருக்கிற சனினாலேயோ இல்ல புதன்னாலேயோ வராத பழைய பாக்கி வரும், விற்காத இடம் விற்று அதுல பணம் வரும், எல்ஐசி அமௌண்ட் வரும், பினாமி சொத்து வரும், புதையல் கிடைக்கும், அடுத்தவங்க சொத்து நியாயமான முறையில் உங்களுக்கு தானே கூப்பிட்டு கொடுப்பான். இதெல்லாம் இருக்குங்க. இவ்வளவு எவ்வளவு வரைக்கும் இருக்கு? ஏப்ரலுக்குள்ள இது ஃபுல்லா உங்களுக்கு கிடைக்கும். ஆக இந்த வருடம் ஆரம்பம் துவக்கம் நல்லா இருக்கு. இந்த மாதம் அதை விட சிறப்பு. சூரியன் பார்க்கறதுனால சிறப்பா இருக்கு. ராசியில செவ்வாய் இருக்கிறதுனால ரொம்ப ஆக்டிவா இருக்கீங்க, வேகமா இருக்கீங்க. உங்களுடைய மேல் அதிகாரி கிட்ட, உங்க முதலாளி கிட்ட நல்ல பெயர் எடுப்பீங்க. இந்த மாதம் கடக ராசிக்கு நான்காம் தேதியும் ஐந்தாம் தேதியும் சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்கள்ல கவனமா இருங்க. கொடுக்கல் வாங்கல்ல, வரவு செலவுல, பணம் டீலிங்ல உள்ள கவனமா இருங்க. இந்த மாதம் நீங்க வழிபட வேண்டியது ராசியிலே செவ்வாய் இருக்கிறதுனால முருகன் வழிபாடும், சூரியன் உங்களை பார்க்கறதுனால சிவன் வழிபாடை பண்ணுங்க. இந்த மாதத்தை கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாய.